தூங்கி எந்திரிச்சேன், ஒரு வீடியோ போடுவோமேன்ட்டு போட்டேன். அதில் வந்து ஒருத்தனுக்கு எப்படி பேதி எடுத்துருக்கு பாருங்கள், பண்ணி பயலுக்கு. தலைவரே, எனக்கு காலையிலே இருந்து ஆய் வரவே இல்லை, உங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆய் வந்துருச்சு. காலிச்சல்ல போவான், வந்துருச்சா? நல்ல விஷயம் எந்த நடா நடந்திருக்கு, அதுக்கு ஏன் இப்படி தேம்பி தேம்பி கத்தி கதற? கண்ணீர் விட்டு கதறி அழுது செத்துறாத பண்ணி பயலை. நல்ல விஷயம் தானே நடந்திருக்கு. ஏற மாட்டு பயலோட வந்து ஒரு வீடியோ போட்டவுடனே வந்து என்னென்ன காய் வந்துச்சு, பேய் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, இவங்களுக்கு இதே பொழப்பு மயிரா போச்சு பண்ணி பயலோடு. ம் என்னத்தை தின்னு தொலைச்சா இங்கே நாரி தொலையுது. போய்த்தாங்கண்ணா ஏரி கம்மாக்கரை எதுவும் கிணறு கிணறு கிடந்தா அதில் குதிச்சு செத்துரு பண்ணி பயலோடா. ம் காஜினி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ஏறுமா மாட்டு பயலை. ஏன்டா எருமை என்ன எழுதி போட்டிருக்கிற? மாமா, உடல் நலத்துக்கு காலையில் எழுந்ததும் அந்த வேலை பண்ணால் நல்லதா, இல்லை ராத்திரி அடிச்சுட்டு படுத்தா நல்லதா? சீக்கிரம் சொல்லுங்க. காலிச்சல்ல போவான். நாண்டுக்கிட்டு சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதை ஏதாவது ஒரு மரங்கரத்தில் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்தா என்ன, இல்லை ஏதாவது மருந்தை வாங்கி வாயில் ஊதிக்கிட்டு நாண்டுக்கிட்டு செத்தா என்ன? மொத்தத்தில் நாண்டுக்கிட்டு செத்துருங்க. எருமை மாட்டு பயலுள்ள நீங்கள்லாம் உயிரோடு இருக்காதீங்க. நவீன் இருபத்தொன்று பதினாறு ரொம்ப துடிக்குதுல உனக்கு, அறுத்து போடும் அறுத்து அடைஞ்சு கடை ஒரு இடத்துல பண்ணி பயலை. ரெண்டு வீடியோ போட்டதும் போதும். ஐயய்யய்ய, கமாண்டெல்லாம் படிக்க முடியலை. அசிங்கம் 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 அசிங்கமாக அடிக்கிறாங்க பண்ணி பயலு. ஒருத்தன் வந்து என்ன கமெண்ட் அடிச்சிருக்கான் பாருங்க, தலைவரே வாங்க நம்ம உல்லாசமாக இருக்கலாம். காலிச்சல்ல போவான். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் பார்த்து, போன வருஷம் வந்து என்ன கமெண்ட் அடித்தது. இந்த வருஷம் வாரான், வரையிலே இந்த இடத்தையும் ஏறிக்கிட்டு வரான். உல்லாசமாக இருக்கலாமா? அரிப்பு எடுக்குது ஓரா, ரொம்ப அரிப்பு எடுத்து அலையிறியோ? ஏன்டா எரும மாட்டு பண்ணி பயலுவலா, அங்கிட்டு கம்மாக்கார பக்கம் போங்கடா. பனைமரம் வரிசலாக வாயை பொழந்துக்கிட்டு இருக்கேன், அதில் கொண்டே போட்டு தேய் நாலு தேய், வரட்டு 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 வரட்டுன்னு தேய். ஏன் உன் அரிப்பெல்லாம் அடங்கிதான் அப்புறம் வா உல்லாசமாக இருக்க. எரும மாட்டு பண்ணி பயலுவலா அடைஞ்சு கடங்க ஒரு இடத்துல அறுத்து கிழிச்சு போடுங்க கிழிச்சு. தலைவரே, எனக்கு ஊற்றுல தண்ணி இறைக்க இறைக்க ஊறுது, அதை நிறுத்த ஒரு வழி சொல்லுங்க. காலிச்சல்ல போவான். உனக்கு மட்டுமாடா ஊறுது? உனக்கு மட்டுமா ஊறுது? எனக்கு வந்து கமாண்ட் அடிக்கிற எல்லா பேப்பர் ஐடியும் தான் நாண்டுக்கு நிற்கிறிய ஊறுது ஊறுதுன்னு. உங்களை திருத்துறது ஏன் வேலை இல்லைடா, என்னைய மா முதல்ல நான் திருத்திக்கிறேன். எரும மாட்டு பண்ணி பயல்வடா. வெயில் நூறு டிகிரி அடிக்குது, மழையும் காணோம் ஒன்றையும் காணோம், காவேரி யாரே காஞ்சி வச்சு உங்கள் ஊற்றுக்கண்ணியெல்லாம் கொஞ்சம் நாளில் நின்றோம். அப்புறம் கை காலை தானாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு நாண்டுக்கிட்டு சாகலாம். இருங்க கொஞ்சம் நேரம் அடைஞ்சு கிடங்க பண்ணி பயல்வடா. ஜாக்ஸு பர பேப்பர் ஐடி இந்த பேப்பர் வந்து கமாண்டு அசிங்க அசிங்கமாகவும் அடிக்கிற நீ பண்ணி பயல, அடைஞ்சு கிடக்க மாட்டேன் ஒரு இடத்துல. நக்கி பயல்வடா. ரெண்டு வீடியோ போட்டு விட்டேன். ரெண்டு வீடியோ போட்டு விட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வியாபாரம் பார்த்துட்டு ரெண்டு மணிக்கு மேலே எடுத்து பார்ப்போம்ட்டு சார்ஜ் போட்டு விட்டு வந்து இப்போ எடுத்து பார்க்குறேன். செல்லை பார்க்க முடியல. அசிங்க அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றி வச்சுருக்காங்க பண்ணி பயலுக.
இதில் பாருங்க, என்னோட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேப்பர் ஐடி அண்டார்டிகா நெய் கமாண்டு. ஒரே வார்த்தை தான் கமாண்ட் அடிச்சிருக்காப்புல. யோசிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? இது மாதிரி கமாண்ட் அடிக்க கற்றுக்குங்க. பண்ணி பயலோட பக்கம் பக்கமாக பிடிச்சி எஸ்ஏ பாராகிராஃப் மாதிரி கட்டுரை மாதிரி பிடிச்சி வரைஞ்சி வரைஞ்சி வைக்கிறியா, அதை படிக்கவும் முடியலை, தொலையவும் முடியலை. இது மாதிரி ரெண்டு வரியில் கமாண்ட் அடித்தாலும் ஒரு வரியில் கமாண்ட் அடித்தாலும் இது மாதிரி அடிக்க கற்றுக்குங்க. என்ன கேட்டிருக்காப்புல? போட்டாச்சா? ஆ போட்டாச்சு. டூ எயிட்டை கேட்டிருக்காப்புல. டூ எயிட் போட்டு விட்டேன் பாருங்கள், போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. இது மாதிரி கமாண்ட் அடிக்க கற்றுக்குங்க பண்ணி பயலுலா. அடுத்த யாரும் மண்டை கிறுக்கு, மண்டை கிறுக்கி. காவல்துறை கவனத்திற்கு, அடுத்தவன் பொண்டாட்டி கூட ஆபாசமாக வீடியோ போடுவது, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண முடியல, இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கே குட்டிச்சவர் கிட்டிச்சவர் இருந்தால் போயிட்டு அதில் முட்டிக்கிட்டு நாண்டுக்கிட்டு சாவு. எரும மாட்டு பண்ணி பேலை. இன்ஸ்டாகிராமில் உள்ள பொண்ணுங்க கூட டூயட் போடாமல் அப்புறம் இங்கடா போய் போட சொல்றியா? ஏன்டா எரும மாட்டு பண்ணி பயலுலா. கிழவேங்கிறான், கிளவிங்கிறான், தாத்தாங்கிறான், சூத்தாங்கிறான், போத்தாங்கிறான், என்னென்ன சொல்லி எழுதி போடுறதுனே தெரியல அவனுக்கு. மண்டை கிறுக்கு கிறுக்கு தான் பிடிச்சி போச்சா என்ன தெரியல அவனுக்கு. பண்ணி பயலுக்கு அடைஞ்சு கடை ஒரு இடத்துல அறுத்து கிழிச்சு போடுவேன், கிழிச்சு பண்ணி பயலை. ஏ பழனி என்ன கமாண்டு எழுதி போட்டிருக்க? தலைவரே, இவ்வளோ கமாண்டு போடுறாங்களே, உங்களுக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, வெக்கம், ரோசம், மானம், உணர்ச்சி எதுவும் இல்லையா? சீக்கிரம் சொல்லுங்கள், நிறைய வேலை இருக்குது எனக்கு. கழிச்சல்ல போவான். எல்லாம் இருந்த இடம் தான், இப்போ எங்கடா இருக்குது அதெல்லாம்? நீங்கள் அடிக்கிற கமாண்டுகளை படித்தா எங்கே இருக்கும்? சந்தையில் கொண்டு வந்து எல்லாத்தையும் விலை பேசி விற்றுட்டேன். எரும மாட்டு பண்ணி பேல இன்னும் இப்போ இப்போ வந்து கேட்குறிய என்னது அச்சம் மடம் நாணம்னு? இன்னும் பாக்கியெல்லாம் ஏன் விட்டுட்ட? மயிறு மட்டை பைப்பு அதெல்லாம் இருக்கான்னு கேளு. பண்ணி பயல்வலை அடிக்கிற கமாண்டு பூரா அசிங்க அசிங்கமாக படித்த இது எழுதி போட்டுக்கிட்டு நீங்கள் எழுதி போடுற கமாண்டை படித்தாக்கா எங்கடா இருக்கும் அதெல்லாம்? எல்லாத்தையும் விற்றுப்பிட்டு தான் வரணும். என் வாயை பிடுங்கி வயிற்றுச்ச கொண்டுக்கிட்டு கேள்வியை கேட்குற, அறுத்து பிடுவேன் அறுத்து. அடைஞ்சு கடை ஒரு இடத்துல எரும மாட்டு பேலை. வேலை இருக்கு இவருக்கு, பெரிய வேலை. அப்படியே மலையை பிடுங்கி மல்லாக்க வைக்க போகிறாரு பண்ணி பேலை.